அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம சர்குர்நாதா சண்முகநாதா அரு ஜோதி அகத்தி சாயனமோம ஆர்முக ரங்கமகாதே நம இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய் இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்தர் ரகுபதியாக பாண்மதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கர் பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சாதான் அவங்க இருக்கிறது யோசியாக குழம்பு சில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் பெருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் கொரோனா காலகட்டத்தில் இருந்து இந்த முகாமுக்கு முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்திசாயனம ஆறுமுகாரங்க முருகா சரணம்